ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடக ராசிக்காரங்களை பற்றி. கடக ராசிக்காரங்க ரொம்பவே உணர்ச்சி நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒருத்தரை நேசிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களோட சந்தோஷம், கவலை எல்லாமே உங்களோட மாதிரி ஆகிரும். அதனால தான் இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஆபத்து வெளியில் தெரியாமல் இருக்கும். பெரிய சண்டை இல்லை, பெரிய பிரிவும் இல்லை, ஆனால் மனசு மட்டும் மெதுவாக காயப்படுத்தப்படும். நீங்கள் நேசிக்கிற உறவு உங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற மாதிரி நடித்தாலும் உண்மையிலேயே அது உன்னுடைய பாதுகாப்பை குறைக்கிற மாதிரி இருக்கும். நீ வலிய சொன்னால் நீ அதிகமாக உணர்ச்சி வசப்படுறன்னு சொல்லி உன்னை அமைதியாக ஆக்கிடுவாங்க. இதுதான் கடக ராசிக்காரங்களுக்கு இப்போ வரக்கூடிய ஒரு முதல் காயமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் கடக ராசிக்காரங்க மனசு ரொம்பவே சோர்வடையும். ஏன்னா நீ எல்லாருக்குமே எமோஷ்னல் சப்போர்ட் கொடுக்குற, ஆனால் உங்க உனக்கு தரக்கூடிய சப்போர்ட் எல்லாமே யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அந்த எம்டி ஃபீலிங் தான் உன்னை இரவு நேரங்களில் ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கு. சில கடக ராசிக்காரங்களுக்கு நான் இல்லாமல் இவங்க சரியாக இருப்பாங்களா, நான் தான் எல்லாத்தையும் தாங்குறேனா அப்படிங்கிற எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். இந்த கில்ட்டி ஃபீலிங் தான் உங்களை அந்த உறவுக்குள்ளேயே கட்டி வைக்குது. ஜோதிட ரீதியா அப்படின்னு பார்க்கும் பொழுது கடக ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, அன்புக்கும் தியாகத்துக்கும் வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். அன்பு அப்படிங்கிறது உங்களை ரொம்பவே பாதுகாக்கும், தியாகம் அப்படிங்கிறது உங்களை காலியாக்கும். உறவுல சில விஷயங்கள் பேசாம பேசப்படாம விட்டுட்டீங்க அப்படின்னா தான் நீங்க பேசுனா அமைதி தான் பதில். அந்த சைலன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்பவே பெரிய வலியா இருக்கும். ஏன்னா நீங்க வார்த்தையை விட உணர்ச்சியில ரொம்பவே வாழ்றவங்களா இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ கடக ராசிக்காரங்க மெதுவா தங்களை தள்ளி வைக்க ஆரம்பிப்பாங்க. அது கோவத்தால இல்ல, தப்பிக்கிறதுக்காக. மனசு அப்படிங்கிறது மீண்டுமே வர சின்ன இடம் தேவைப்படுது அப்படின்னு நீங்க புரிய ஆரம்பிச்சுக்கணும். வேலை, பண விஷயத்துல பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா குடும்பம், உறவோட கலந்த ஃபினான்ஷியல் விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கவனமா இருக்கணும். உணர்ச்சியால முடிவு எடுக்கக்கூடாது. கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க நேசிச்ச உறவால வந்த ஆபத்து உங்களை உங்களுடைய எல்லையை மறக்க வைக்குது. அந்த எல்லையை நீங்க மீண்டுமே வரையறுத்துக்கிற நேரம் தான் இது. இப்போ இந்த காலகட்டம் முடிஞ்சதுமே கடக ராசிக்காரங்க ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்குவாங்க. எல்லாரையுமே காப்பாற்ற முடியாது, ஆனா உன்னை காப்பாற்ற முடியும். அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை சொல்ற ஒரு உண்மையா இருந்துகிட்டே இருக்கும். கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்த ரொம்பவே வலியாக்கும். நீங்க உன்னுடைய மனசை விட மற்றவர்களுக்கு மனசை முதல்ல வைக்கிறது தான். அவங்களுக்கு கஷ்டமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு உங்களுடைய கண்ணீரை கூட நீங்க மறைச்சுக்கிறீங்க. இப்போ இந்த காலகட்டத்துல அந்த பழக்கம்தான் உங்களை மெதுவா காலி பண்றதா இருந்துட்டே இருக்கும். இப்போ நீங்க நேசிச்ச ஒரு உறவு வந்துட்டு உங்களை நேரடியாக காயப்படுத்தாம உங்களுடைய பாதுகாப்பு உணர்வை குறைக்கிற மாதிரி நடக்கும். முன்னாடி அந்த உறவோட இருந்த நிம்மதி இருந்துச்சு. இப்போ அதே இடத்துல ஒரு அசௌகரியம் நடக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு பயம், ஒரு தயக்கம் வந்திருக்கு. அந்த சேஞ்சை தான் நீங்க இக்னோர் பண்ண முடியாம யோசிச்சுட்டு இருக்கீங்க.
சில கடக ராசிக்காரங்களுக்கு இரவு நேரங்களில் மனசு ரொம்பவே ஹெவியாக இருக்கும். பகல் முழுக்க சரின்னு நடித்தாலும் இரவுல தனியாக இருந்தால் எல்லாமே வெளியே வரும். தூக்கம் வராமல் பழைய வார்த்தைகள், பழைய சண்டைகள், பேசாமல் விட்ட வார்த்தைகள் எல்லாமே மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடும். இப்போ இந்த காலகட்டத்தில் உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வலியை அன்புன்னு நினச்சிக்கிறது தான். இவ்வளவு தாங்கிறது தான் நான் உண்மையான அன்புன்னு நினைக்க ஆரம்பிச்சிங்க. அங்கே தான் உன்னுடைய எல்லையே முறியுது. ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு சந்திரன் அப்படிங்கிறது அதிகமாகவே வேலை செய்கிறாரு. அதனால தான் மனசு ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கும். சின்ன விஷயங்கள் கூட பெரிய வலியாகவும் தோண ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு ஒரு பலவீனம் கிடையாது, இது வந்து உங்களுடைய இழப்பு. ஆனால் இப்போ அதையே நீங்கள் பாதுகாப்போட கையால் கற்றுக்கணும். உறவுல நீங்கள் சொல்லாத விஷயங்கள் தான் அதிகமாக உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கு. நான் சொன்ன இவ் நான் சொன்னால் இவங்களுக்கு கஷ்டம்னு நினச்சி நீங்கள் மௌனமாக இருக்கீங்க. ஆனால் அந்த மௌனம்தான் உங்களுக்கு ரொம்ப அதிக வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய வலி அப்படிங்கிறது ரொம்பவே மதிப்புக்குரியது. கடக ராசிக்காரங்க மெதுவாக ஒரு முடிவுக்கு வருவாங்க. எல்லாத்தையுமே தாங்க முடியாது, எல்லாருக்காகவுமே உடைய முடியாது. உன்னோட மனசுக்கும் ஓய்வு தேவை. அந்த உணர்வு வந்துட்டே இருக்கு. வேலை, வெளியுலக வாழ்க்கை நல்லா போகும். ஆனால் வீட்டுக்குள்ள மனசுக்குள்ளதான் உண்மையான போராட்டம். வெளியில எல்லாமே சரின்னு தோணினாலுமே உள்ளுக்குள்ள நீ இது எவ்வளவு நாளான்னு கேட்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய உண்மை என்ன அப்படின்னா, நீங்க நேசிச்ச உறவால வந்த ஆபத்து உன்னை மெதுவாகவே ரொம்பவே சோர்வடைய வைக்கும். ஆனா அந்த சோர்வு அப்படிங்கிறது உன்னை விழிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான், உன்னை வந்து அடியோட அழிக்கிறதுக்காக கிடையாது. நீங்க நேசிச்ச உறவு எப்பொழுதுமே உங்களுக்கு துணையா மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய கெட்ட உங்ககிட்ட இருக்க கெட்ட ஒரு எனர்ஜி இருக்கும் பார்த்தீங்களா, பேட் எனர்ஜி, அதை வந்து அழிக்க வர்றது தான் உங்களுடைய நேசிச்ச உறவு. சரியா? ஒரு நாள் நீங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு சின்ன அமைதியான ஒரு உணர்வு ஒன்று வரும். எனக்கு இவ்வளவுதான் போதும்னு சொல்ல தொடங்குவீங்க. அந்த முதல்ல அந்த நாள் முதல்லையே உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது திசை மாற ஆரம்பிக்கும். கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு விஷயம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். நீங்க ஒருத்தரை காப்பாத்துறங்கிற பேர்ல நீயே சோர்ந்து போயிட்டே இருக்க. முன்னாடி அந்த உறவு உனக்கு பாதுகாப்பா இருந்துச்சு. இப்போ அதே உறவு உனக்கு ஏதோ தவறா நடக்குதோ அப்படின்னு ஒரு உள்ளுணர்வை கொடுக்குது. அந்த ஃபீலிங் தான் உன்னை ஓய்வு இல்லாம யோசிக்க வைக்குது. நீ நேசிச்ச உறவு உன்னுடைய கண்ணீரை கவனிக்காம இருக்கலாம். ஆனா உன்னுடைய மனசு அப்படிங்கிறத அதை மறக்காது. நீ பரவாயில்லன்னு சொல்லி சிரிச்சாலுமே உள்ளுக்குள்ள அந்த வார்த்தைய பொய்யா தோணும். இப்போ உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா, நீங்கள் பரவாயில்லன்னு சொல்லி சிரித்தாலுமே உள்ளுக்குள்ளே அந்த வார்த்தை அப்படிங்கிறது பொய்யாவே தோணும். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்து அப்படிங்கிறது நீங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாமே சரின்னு காட்ட உங்களுடைய உணர்ச்சிகளை மறைக்கிற பழக்கம்தான். இப்போது இந்த காலகட்டத்தில் கடக ராசிக்காரங்க தாங்களை தாங்களே குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் தான் அதிகமாக எதிர்பார்க்குறேனா, நான் தான் அட்ஜஸ்ட் பண்ண தெரியாதவனா அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா நீங்கள் கேட்குறது பேசிக்கான ஒரு கேர் தான். ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். உன்னோட முன்னாடி நடக்கிற விஷயங்கள் உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற உண்மைகளை உனக்கே காட்டும். அந்த உண்மையை ஏற்றுக்கிறது வழிதான், ஆனால் அதுதான் மாற்றத்துக்கான முதல் படியாகவும் இருக்கும். உறவுல நீங்கள் பாதுகாப்பை தேடுறீங்க, ஆனால் எதிர்பக்கம் ஃப்ரீடம் தேடுற மாதிரி இருக்கும். இந்த மிஸ்மேட்சிங் தான் உங்களுடைய உங்களை வந்து ரொம்பவே மெதுவாக உடைக்க ஆரம்பிக்குது. நீங்கள் கயிறு இழுக்கிற மாதிரி தாங்கிக்கிட்டே போறீங்க. ஒரு கட்டத்தில் உங்களுடைய கை வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் அது போதும்னு தோணும். இப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடம்பு கூட சின்ன சின்ன சிக்னல்ஸ் கொடுக்கும். என்ன அப்படின்னா சோர்வு, தலைவலி, மனசு ரொம்ப கனமாக இருக்கிறது, அடிக்கடி அழுதுட்டு தூங்குற நிலை, இது எல்லாமே உங்களுடைய மனசு சொல்கிற அலர்ட் அப்படின்னு வச்சுக்கணும். நீங்கள் அதை கவனிக்கவும் ஆரம்பிக்கணும். ஒரு நல்ல மாற்றம் என்ன அப்படின்னா நீங்கள் மெதுவாக உங்களுடைய தேவைகளை சொல்ல ஆரம்பிப்பீங்க. அது பெரிய சண்டையாக இருக்காது, ஆனால் உங்களுடைய டோன் மாறும். முன்னாடி மன்னிப்பு கேட்ட நீங்கள் இப்போது விளக்கம் கேட்க ஆரம்பிப்பீங்க. இந்த கடக ராசிக்காரங்களுக்கு பலன் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஆழமான உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் நேசித்த உறவால் வந்த ஆபத்து உங்களை அழிக்க வரலை, உங்கள உங்களை உங்களோடையே உள்ளத்தை காப்பாற்ற கற்றுக் கொடுக்க தான் வந்திருக்கு. ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு முன்னாடியே நின்று இருக்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் வருத்தம் வராது. ஏன்னா நீங்கள் உங்களை இழக்காம வெளியே வந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில உணர்ச்சிகள் குறையாது, ஆனால் எல்லைகள் தெளிவாக இருக்கும். அன்பு இருக்கும், ஆனால் பயம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதுமே கடக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அன்புக்காக எல்லாத்தையுமே நீங்கள் வந்துட்டு பொறுத்து போகிறது அப்படிங்கிறது எல்லா நாட்கள்லையுமே அது சரியாக இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு நேரம் வரும், அப்போ நீங்கள் யாருக்காக இவ்வளவு நாளாக வாழ்ந்தேன்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நான் இவ்வளவு நாளாக அவங்கள பாதுகாத்தேன், ஆனால் என்னை யார் பாதுகாத்தாங்கன்னு ஒரு கேள்வி அமைதியாக மனசுக்குள்ள எழும். ஆனால் அந்த கேள்வி அப்படிங்கிறது சத்தமாக இருக்காது, ஆனால் அதை தவிர்க்க முடியாது. நீங்கள் நேசித்த உறவை உன்னை விட கைவிட மா முட மாட்டாங்க. அதே நேரம் உன்னை முழுசா பிடிச்சும் வைக்க மாட்டாங்க. இந்த நடுவில் இருக்கிற நிலை தான் கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே வலி. போகவும் முடியாது, இருக்கவும் முடியாது. இந்த எமோஷ்னல் ட்ராப் தான் இப்போ உனக்கு வரக்கூடிய உண்மையான ஆபத்து. இப்போ இந்த காலகட்டத்தில் நீ அடிக்கடி கடந்த காலத்தை நினைப்பீங்க. அப்போ அவங்க இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னு நல்ல நினைவுகளும் வருது. அதே சமயம் இப்போ நடக்கிற அலட்சியமும் நினைவுக்கு வரும். இந்த கம்பேரிஷன் தான் உன்னை அதிகமாக காயப்படுத்துது. ஆனால் அதே கம்பேரிஷன் தான் உனக்கு உண்மையும் காட்டும். ஜோதிட ரீதியாக இந்த நேரத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு லெசன் மாதிரி நடக்குது. அன்பு இருந்தா போதுன்னு நினைச்ச பழைய எண்ணங்கள் உடையிற காலம்தான் இது. அன்போட சேர்ந்த பாதுகாப்பும் மதிப்பும் இருந்தாதான் உறவுகள் அப்படிங்கிறது வாழும்.
உண்மை உனக்குள்ள பதியுது. உறவுல நீ சைலண்டா கஷ்டப்படுறத எதிர் அதாவது எதிர்பக்கம் உணராம இருக்கலாம், இல்ல உணர விரும்பாம இருக்கலாம். ரெண்டுமே உனக்கு ஒரே வழிதான். ஏன்னா நீ புரிஞ்சுக்கப்படணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குவாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல கடக ராசிக்காரங்க தனியா இருக்கிறதையே கொஞ்சம் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அது டிப்ரெஷன் கிடையாது, அது செல்ஃப் ஹேண்டிலிங். யாரிடமும் பேசாம யாரையுமே சமாதானப்படுத்தாம சும்மா அமைதியா இருக்க அப்படின்னு ஆசை தோணும். ஆனா அந்த அமைதி தான் உனக்கு மருந்து. உனக்கு இப்போ மனசு அப்படிங்கிறது, உன்னுடைய மனசு இப்போ உனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லாத்தையுமே தாங்கிறது என் வேலை இல்லை, நான் நல்லவனா இருக்கணும்னு சொல்லியே என்னைய காயப்படுத்திக்க மாட்டீங்க. இந்த இன்னர் வாய்ஸ் தான் இப்போ நீ கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த காலகட்டங்கள்ல ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீ அழமாட்ட, கோபப்படவும் மாட்ட, விளக்கம் சொல்ல முயற்சி கூட பண்ண மாட்ட, சும்மா அமைதியா இருப்ப. அதுதான் உங்களுடைய டேர்னிங் பாயிண்டாவும் இருந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு தான் நீங்க உங்களுடைய தேர்வு அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த கடக ராசிக்காரங்களுடைய பலன் என்ன சொல்றக்கூடிய உண்மை என்ன அப்படின்னா, நீங்க நேசிச்ச உறவால வந்த ஆபத்து உங்களை உடைக்க வரல, உங்களை உன்னுடைய உண்மையான மதிப்பை கொண்டு வரதான் வந்திருக்கு. இதுக்கப்புறம் கடக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அன்பு குறையாது, ஆனா தியாகம் கட்டாயமா இல்லை. உறவு இருக்கும், ஆனா பயம் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்க ஆரம்பிப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக அமையணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமா எப்பொழுதுமே உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுடைய அம்மன் rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.